நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஞ்சநேயர் கோவில்கள், ஆஞ்சநேயர் இருக்கும் சந்நிதியிலெல்லாம் செந்தூரத்தை தான் பிரசாதமாக கொடுப்பாங்க. மேலும் ஆஞ்சநேயர் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசி ஆராதனை செய்வதை பார்த்துருப்போம். இப்படி செந்தூரத்தை பிரசாதமாக கொடுப்பதற்கும் ஆஞ்சநேயர் உடல் முழுவதும் பூசி ஆராதிப்பதற்கும் ஒரு புராண கதையே இருக்குது. அந்த கதையை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரேதாயுகத்தில் ராமர் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலம் அது. அரசவையில் கலந்து கொள்வதற்காக சீதாதேவி தயாராகி கொண்டிருந்தார். அப்போது ஒரு வெள்ளி குங்குமச்சிமிழிலிருந்து சிறிது செந்தூரத்தை எடுத்து தன்னுடைய நெற்றி வகிட்டில் வைத்து கொண்டிருந்தார். அந்த சமயம் சீதாதேவியை அரசவைக்கு அழைத்து செல்ல வந்த அனுமன் இதை கவனித்தார். உடனே ஹனுமான், தாயே, தங்களிடம் ஒரு கேள்வியை கேட்கலாமா என்று சீதாதேவியிடம் கேட்டார். சீதாதேவியும் தாராளமாக கேள் ஹனுமான் என்று கூறினார். நீங்கள் ஏன் தினமும் நெற்றி வகிட்டில் செந்தூரத்தை வைத்துக் கொள்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு சீதா, என் கணவர் நீடூடி வாழ வேண்டும் என்பதற்காக நான் நெற்றி வகிட்டில் செந்தூரத்தை வைத்துக் கொள்கிறேன் என்று கூறினார். பிறகு அனுமன் சீதாதேவியை அரசவையின் வாயில் வரையில் அழைத்து சென்று விட்டுவிட்டு, தாயே நீங்கள் செல்லுங்கள், இதோ நான் வந்துவிடுகிறேன் என்று கூறி சென்று விட்டார். சீதை தன் பணிப்பெண்களோடு வருவதைக் கண்ட ராமன், அனுமன் எங்கே என்று சீதையிடம் கேட்கிறார். சற்று நேரத்தில் வந்துவிடுவதாக கூறி சென்றிருக்கிறார் என்று ராமனிடம் சீதை கூறினார். சற்று நேரத்தில் உடல் முழுவதும் செந்தூரத்தை பூசிக்கொண்டு அரசவைக்கு வருகிறார் அனுமன். அதை பார்த்த ராமன், அனுமான், இது என்ன கோலம் என்று கேட்கிறார். அதற்கு அனுமான், பிரபு, அன்னை நெற்றி வகுட்டில் வைத்து கொள்ளும் சிறிது செந்தூரம் தங்களின் நீண்ட ஆயுளுக்கு வழிவகுக்கும் என்றால் நான் தங்களின் பரிபூரண ஆயுளுக்காக செந்தூரத்தை உடல் முழுவதும் தினமும் பூசிக்கொள்வேன் என்று கூறினார். அனுமனின் பக்தியைக் கண்டு ராமருக்கு கண்கள் கலங்கியது. அனுமனை கட்டி தழுவி கொண்டார். அதனால்தான் ஆஞ்சநேயரை கோவிலில் வழிபாடு செய்யும் பொழுது அவருடைய உடல் முழுவதும் செந்தூரம் பூசி வழிபடுகின்றனர். ராமன் மீது அனுமன் வைத்திருக்கும் பக்தியை எடுத்துக்காட்டவே அனுமன் சந்நிதியில் செந்தூரத்தை பிரசாதமாக வழங்குகின்றனர். நம்ம சேனலில் வர ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.